Tirupur புத்தக கண்காட்சியில் கரு.பழனியப்பன் பேசியது குறித்தும் RSS நிர்வாகி தாக்கப்பட்டதற்கு நடவடிக்கை எடுக்க கோரியும் பாஜக இந்து முன்னணி நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். Tirupur மாவட்ட நிர்வாகம் மற்றும் பின்னல் புக் ட்ரஸ்ட் இணைந்து 21வது புத்தக கண்காட்சி நடத்தி வருகின்றனர். இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் நேற்று சிறப்பு விருந்தினராக வந்திருந்த கரு.பழனியப்பன் காந்தியை RSS கொன்ற பிறகு காந்தி நாடு என பெயர் வைக்க வேண்டும் என பெரியார் தெரிவித்தார் என கூறியிருந்தார். அப்போது புஸ்தக கண்காட்சி வளாகம் வந்த RSS Tiruppur மாவட்ட தலைவர் மோகனசுந்தரம் மகாத்மா காந்தியை RSS கொன்றது என்ற கருத்து தவறான கருத்து என கூறி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது வாக்குவாதம் முற்றியதில் அங்கிருந்த சிலர் அவரை தாக்கினர். இந்த சம்பவம் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் Tirupur மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜிடம் புகார் மனு அளித்தனர். பின்னர் இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், Tirupur-இல் புத்தக கண்காட்சி நடத்துவது கட்சி சார்பற்ற அமைப்புகள் மூலம் நடத்தப்பட வேண்டும் எனவும் சித்தாந்த கருத்துக்களை சொற்பொழிவு என திணிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறினார்.
தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக, மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த புத்தக கண்காட்சியில் பின்னல் புத்தக நிலையம் என்கின்ற கம்யூனிசத்துடைய ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறாங்க. அதுல கடந்த ஆண்டு ஒரு பிரச்சனை வந்தது. இந்த ஆண்டு நேற்றைய நிகழ்ச்சியில பேசும் பொழுது கரு.பழனியப்பன் என்பவர் RSS காந்தியை கொன்ற இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பல தீர்ப்புகள்ல RSSக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் சொல்லாம ஈவேரா அவர்கள் காந்தி இறந்தால் நல்லது அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இது காந்தியை அவமானப்படுத்திய விஷயம் ஒண்ணு. நடக்காத விஷயத்தை பல தீர்ப்புல வந்த விஷயத்தை கரு.பழனியப்பன் சொன்னார். அப்போ அங்கிருந்தவங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, அரசாங்க விழாவில் புத்தக விழாவில் ஏன் அப்படி பேசுறீங்க கேட்கும்போது அவர்களை தாக்கி இருக்கிறாங்க. அதை நேற்று கேட்க போனவங்கள அங்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒரு தரப்புல நடத்த நேற்று ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்துக்கான முயற்சி நடந்தது. இது மாவட்ட நிர்வாகம் இந்த நடத்துகிற நிகழ்ச்சி இது இப்படியெல்லாம் நடக்கிறது சரியான விஷயம் இல்லை என்பதற்காக இந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்துருக்கிறோம். அரசாங்கம் புத்தக விழா நடத்திட்டு குழந்தைகளை படிக்கிட்டு புத்தகம் படிக்கிறது நல்ல விஷயம். ஆனா ஒரு சாராக கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஆட்களை கூட்டு வந்து இந்து மத கடவுள்களையும் நம்முடைய தேசத்தையும் இழிவுபடுத்தி பேசுற ஆட்களை எதுக்கு அனுமதிக்கிறாங்க? அதனால இதெல்லாம் தடை செய்யணும். இனிமேல் இந்த புத்தக திருவிழால இந்த பொது நிகழ்ச்சி நடத்தக்கூடாது, கலை நிகழ்ச்சி மட்டும் நடத்தணும். யாரும் வந்து எந்த சிந்தனையும் பேசக்கூடாது, வலதுசாரி இடதுசாரி யாரும் பேசக்கூடாது. தேவைப்பட்ட அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரி வந்து நல்ல கருத்து சொல்லட்டுமே, நிறைய பேச்சாளர் இறையன்பு மாதிரி நல்ல பேச்சாளர் இருக்கிறாங்க, அவங்க வந்து பேசட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மாவட்ட ஆட்சியர்கிட்ட நடவடிக்கை எடுக்கிற சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி கடந்த பொங்கல் அன்னைக்கு ஜீவநதிங்கிற பேர்ல மாநகர சார்பில் நடந்தல, அங்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இழிவுபடுத்தி பேசி புகார் கொடுத்துருக்குறோம். அது மாநகராட்சி சம்பந்தமா அரசாங்க செலவில் நடக்கிற நிகழ்ச்சி, அதுலயும் ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுறாங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்த புகார்ல இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. திமுக அரசாங்கம் வேண்டுமென்றே மத கலவரத்தையும் மத மோதலையும் ஏற்படுத்துவதற்கான முயற்சின்னு இந்து முன்னணி குற்றம் சாட்டுது. தொடர்ந்து இந்த புத்தக கண்காட்சியில இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் அந்த புத்தக கண்காட்சி முன்பு முற்றுகை போராட்டம் இந்து முன்னணி நடத்தும் என்று நேற்று மாநில தலைவர் அறிவித்திருக்கின்றார். அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுக்கணும் எங்களுடைய கோரிக்கை.
தாக்கப்பட்டவர்கள் வந்து அடித்தவங்களை கைது பண்ணல அப்படின்னா உங்களோட நடவடிக்கை?
இல்ல, அதனால இன்னைக்கு நேற்று நைட்டு மறியல் நடந்தது, போராட்டம் நடந்து அந்த தாக்குதல் நடத்தி மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் இப்ப புகார் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்காக திருப்பூர்ல பெரிய அளவில் போராட்டம் நடத்துவதற்கு நம்ம தயாரா இருக்கின்றோம்.
காவல்துறை அவங்க காப்பாற்ற மாதிரி
இல்ல, காவல்துறை அந்த இடத்துல ஒரு செயல்பட முடியல. ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. காவல்துறை எந்த இடத்துல செயல்பட முடியாம அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்குது. நேற்றைய தினம் தேவையில்லாம இந்த பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லாம மத கலவரத்தை ஏற்படுறதுக்கான முயற்சி நேற்று நடந்ததே தவிர இது யாரும் தீர்த்து வைக்கிறதுக்காக சட்டமன்ற உறுப்பினர் அங்க வந்திருக்கவங்களும் சமாதான பேச்சு நடத்தல. அரசாங்கத்துடைய அதிகாரி ஆர்டிஓ தாசில்தார் ஒருத்தருமே இல்லை. அரசு விழால அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவங்க திமுக காரர் தான் இருக்கிறாங்க அங்க.
மோதல் தொடர்பாக காவல்துறையில புகார் அளிக்கப்பட்டது.
ஆமா, நேற்று இரவே புகார் கொடுத்தா வந்தோம். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
இதேபோல ஆட்சியரிடம் மனு அளித்து வந்த பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்வேல் செய்தியாளர்களிடம் பேசுகையில் திருப்பூருக்கு புத்தக கண்காட்சி தேவை எனவும் கரு.பழனியப்பன் பேசியது தவறான கருத்து என தெரிவித்தார். ராகுல் காந்தி இது குறித்து பேசி மன்னிப்பு கேட்டுள்ளார் எனவும் தெரிவித்தார். கட்சி சார்பற்ற அமைப்பிற்கு மட்டுமே புத்தக கண்காட்சி நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் RSS நிர்வாகி தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து தனியாக காவல்துறையில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே திருப்பூரில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியில் சமூக மோதலுக்கு வித்திடும் விதமாக சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை அவமதிக்கும் விதமாக நேற்றைய தினம் பேச்சாளர் திரு கரு.பழனியப்பன் அவர்கள் ஒரு RSS அமைப்பை பற்றி ஒரு அவதூறான கருத்தை பரப்பியுள்ளார். அதை கண்டித்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பொறுப்பாளரிடம் வேண்டுகோள் விடுக்க சென்ற RSS நிர்வாகி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த முயற்சித்ததையும் கண்டித்தும் இந்த புத்தக கண்காட்சி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாகும். வரும் தலைமுறை அனைவருமே புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய திருப்பூரிலே ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்னணியில் இயங்குகின்ற ஒரு அமைப்பானது தன்னுடைய கருத்துக்களை விஷமத்தனமாக பொய் கருத்துக்களை பொது வெளியில வெளியிடுவதை கண்டிப்பாக தடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியாளர் அவரிடம் ஒரு மனு தருவதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இங்கே வந்திருக்கின்றோம். திருப்பூர்ல புத்தக கண்காட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் இது போன்ற சமூக மோதலுக்கு ஏற்படுத்தும் வகையில எந்தவித கருத்துக்களை பரப்பக்கூடாது என்று கோரிக்கை விடுவோம். ஏன்னு கேட்டால் இது அரசு நிகழ்ச்சி, தனியார் நிகழ்ச்சி அல்ல. ஆர்எஸ்எஸ் அமைப்பு பற்றி சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருக்குது. ஆனால் அந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பையும் விமர்சனம் பண்ற அளவுக்கு வந்து பேசக்கூடிய பேச்சாளர் பேசுறாங்கன்னா திட்டமிட்டு இவங்க அரசாங்க மேடையில தன்னுடைய கட்சியினுடைய கொள்கையை பரப்புறாங்க. அதற்கு ஆளும் திமுக துணை போகுது. நேற்று கூட பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்தப்ப எம்எல்ஏ கூட அங்க வந்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தொண்டர்கள் உள்ள விட மறுத்தும் திமுக காரங்க உள்ள விட்டாங்க. அப்புறம் சாலை மறியல் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து மற்ற அனுமதிச்சாங்க. நேற்று தினம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக மோதலுக்கு வித்திடும் அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. ஆனா வருங்காலத்தில் இது போல் நடக்கக்கூடாது. புத்தக கண்காட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். அது போன்ற பேச்சாளர்களை வச்சு பேசும்போது அரசாங்க நடுநிலை பேச்சாளர்கள் அரசாங்க நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண வேண்டும். தனிப்பட்ட ஒரு கட்சி வந்து இதை கையில் எடுத்துக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க.
இந்த அடிச்ச தாக்குதல் நடத்தவங்க மேல ஏதாவது?
ஆனால் அது வந்து காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். காவல்துறை வந்து நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து இந்த புத்தக கண்காட்சி நடத்துறது மாவட்ட ஆட்சியருங்கிறதுனால இந்த புத்தக கண்காட்சி சிறப்பாக நடத்துறீங்க, நல்ல விஷயம், பாராட்டுகள் சொல்லிட்டு இது போன்ற விஷமத்தனமான கருத்துக்களை பரப்பக்கூடிய பேச்சாளர்களை வைக்காதீங்க, அந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்திட்டு பள்ளி மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சி நடத்துங்க. இன்னைக்கு யூடியூப்ல யார் பேசினாலும் என்ன வேணாலும் கேட்டுக்கலாம், உங்க கட்சி மேடை போட்டு உங்க கட்சி கொள்கையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆமா, அது தனியாக பாரதிய ஜனதா கட்சி வந்து வழக்கு போடுங்கண்ணா, போட போறோம். ஏன்னா அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி தெளிவாக சொல்லியிருக்குது. ஆர்எஸ்எஸ் ஒரு தேசபக்தி இயக்கம், கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளை தொடப்போகிறது. ஆனா அந்த இயக்கத்தை பத்தி இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டுடைய பிரதமர் கூட ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்து மேல ஒரு அவதூறு பழிச்சலை மீண்டும் மீண்டும் சொல்லும் போது அதை கண்டிப்பா நாங்க வந்து ஏற்கனவே ராகுல் காந்தி வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி இந்த அவதூறு கருத்து சொல்லி கோர்ட்ல மன்னிப்பே கேட்டிருக்கு. கண்டிப்பா அவர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவோம்.
அந்த வரிசையா வந்து புத்தக கண்காட்சியில ஃபர்ஸ்ட் பெருமாள் முருகனுக்கு எதிர்ப்பு, ஆண்டாள் பற்றி எதிர்ப்பு, இது மூணாவது தடவை தொடர்ச்சியா இந்து அமைப்புகள் வந்து எதிர்க்கிறீங்களா? புத்தக கண்காட்சி எதிர்க்கிறாங்க.
ஆனா புத்தக கண்காட்சி யாருமே எதிர்க்கலைங்க, தாராளமா வரவேற்கிறோம். புத்தக கண்காட்சிங்கிற பேர்ல கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக கூட்டணி கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை வந்து அவதூறா பரப்பும் போது அதை எதிர்க்கிறோங்க. புத்தக கண்காட்சி கண்டிப்பா வரவேற்கிறோம். ஏன்னா வரக்கூடிய இளம் தலைமுறையினர் வந்து புத்தகம் படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்துறதுங்கிறது பிஜேபி கண்டிப்பா வரவேற்குதுங்க.